அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம நைன்டி நைன் ஆட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நைன்டி நைன் ஆட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு கம்பெனி தான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நைன்டி நைன் ஆட்ஸில் ஒரு நியூ ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே போட்டிருப்பாங்க. ஸோ இதாங்க AMBERA TECHNO PRIVATE LIMITED. Okay, இது வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பிடிஎஃப்லாம் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணப்பட்டு தான் வந்து எடுத்திருக்கு. AMBERA TECHNO PRIVATE LIMITED இது வந்து லீகல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க. ப்ரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நிறைய ப்ராஜெக்ட் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நியூ ப்ராஜெக்டாக வந்து நைன்டி நைன் ஆட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நியூ ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பிளான் பற்றி சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. என்னன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டி உள்ளே வரோம். அந்த தொண்ணூத்தொம்பது ரூபா நம்ம எதுக்காக கட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஆடு கொடுக்கலாம். ஸோ கம்பெனி வந்து நமக்கு ஆடு கொடுக்குறது, நம்ம தான் கம்பெனிக்கு ஆடு கொடுக்குறோம். அதாவது நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்போ இதை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஓகேவா, ஆ நெட்வொர்க் துறையை தவிர மற்றது, அதாவது கடையை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, உங்கள் கடையில் சேல்ஸ் ஆகணும், இப்படிப்பட்ட கடை வந்து இருக்குன்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, அந்த மாதிரி ஆடு கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆடு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆடு வந்து ஒன் மந்த்துக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகேவா, எல்லாத்துக்கும் வந்து ஷோ ஆகும். அதாவது ஆட் பேக்கேஜ் வேலிடிட்டி வந்து ஒன் இயர். ஓகேங்களா, ஒன் இயர். அது எப்போ வேணால் நீங்கள் ஆடு கொடுக்கலாம். ஜாயின் பண்ண உடனே தர தேவையில்ல, கொடுக்காம கூட இருக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் அந்த ஆடு வந்து ப்ளே ஆகும். ஸோ அதுதான் நம்ம தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து நம்ம ஆடு வந்து கொடுக்குறோம். இப்போ நிறைய டிவி சேனல்லாம் நம்ம போய் பணம் கட்டி ஆடு கொடுப்போம்னா அந்த மாதிரி தான். சரிங்களா, பணம் கட்டி ஆடு கொடுக்குறோம், அவ்வளோதான். இதில் தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் கட்டி நம்ம ஒரு ஆடு மட்டும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் இன்னொரு ஆடு கொடுக்கணும்னா இன்னொரு பேக்கேஜ் போட்டு நீங்கள் ஆடு வந்து கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டி உள்ளே வரக்கூடிய ஆட்களுக்கு இது மட்டும் கிடையாது, இன்னும் அடிஷ்னலாக கூடுதலாக பேக்கேஜ்லாம் இருக்குது. உங்களுக்கு கீழே யாரெல்லாம் இது வந்து working concept, pure and pure வந்து பார்த்தீங்கன்னா working concept, non working concept இதுக்குள்ளே இருக்குது. ஆட்டோ ஃபில் மூலியமாக த்ரீ இன்டூ த்ரீ மேட்ரிக்ஸ் வந்து ஃபில் ஆகும். சரிங்களா? ஸோ கம்பெனிக்குள்ள ஐடிஸ் வச்சு அதை வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க கம்பெனி. ஸோ நம்மளே கூட த்ரீ இன்டூ த்ரீ மேட்ரிக்ஸில் ஒர்க் பண்ணிட்டு போகலாம். ஸோ தொண்ணூத்தொம்பது ரூபாவில் நீங்கள் ஒரு மூணு மூணு நபர்களை ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் இந்த இடத்துல இந்த இடத்துல தவறு பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா நம்ம மூணு பேர் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பீங்க. வரக்கூடிய எல்லா நபருமே ஒவ்வொரு நபரும் மூணு மூணு பேரை கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து மேலே மேலே போயிட்டே இருப்பீங்க. ஓகேவா, அதுதான் கான்செப்ட். நிறைய நபர்கள் வந்து நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நான் மூணு பேர்த்த கொடுத்துட்டேன் சார், டம்மியா டம்மியா வந்து ஐடிலாம் கணக்கு எடுக்கப்படாதுங்க. ஒரு நபர் உள்ளே வராரா, அவரும் வந்து மூணு நபர்களை கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மனிதராக இருக்கணும். இல்லைனா அட்லீஸ்ட் ஒன்றாவது கொடுத்து அதன் மூலியமாக டீம் எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படி இருந்தால் கூட ஓகே தான். சரிங்களா? எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் வந்தால் நீங்கள் சம்பாதிக்க முடியாது. இந்த கான்செப்ட்டில் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க பாருங்கள். அதாவது ஒர்க்கிங் கான்செப்ட் சொல்லுவாங்க. ஒரு டேரக்ட் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா one twenty twenty five rupees one time கிடைக்கும். அதே மாதிரி செல்ஃப் ஆட் போனஸாக வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து கிடைக்கும். அஞ்சு ரூபா டெய்லி வந்து அந்த அஞ்சு ரூபா கிடைக்கும். டீம் இன்கமாக அஞ்சு ரூபா கிடைக்கும். ஸ்பான்சர் ஆட் இன்கமாக ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா பக்கமாக கிடைக்குது. ஸோ செல்ஃப் ஆட் போனஸ்ன்றது நமக்கு வந்து ஒவ்வொரு ஐடி கீழே வருது பார்த்தீங்களா, அதுதான் செல்ஃப் ஆட் போனஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஆடு கொடுக்க வருவாங்க. அவங்ககிட்ட வந்து அஞ்சு அஞ்சு ரூபா கிடைக்கும். ஒவ்வொரு ரெஃபலுக்கும் நமக்கு வந்து அந்த டீம் இன்கமாக கிடைக்கும். ஸோ ஸ்பான்சர் அவங்க வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஓகே, அவங்க ரெஃபர் பண்ணும்போது அதுவும் அஞ்சு ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டேரக்ட் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஒன் டைம் கிடைக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸும் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் இதான், இதாங்க level. So three into three matrix போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது எந்த நபர் எந்த லெவலில் நீங்கள் பத்து மொத்தம் பத்து லெவல் இருக்குது. ஸோ எந்த நபர் எந்த இதில் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அஞ்சு அஞ்சு ரூபா கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? அதான் வந்து இந்த கான்செப்ட். ஸோ இதில் வந்து டீம் டீம் கொஞ்சம் டெவலப் ஆச்சு அப்படின்னா நிறைய இன்கம் நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு மூணு பேர்த்த கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள நம்ம ஏதாவது இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தொண்ணூத்தொம்பது ரூபாவில் ஈஸியாக வந்து நீங்கள் டீம் எடுக்க முடியும். ஒரு மூணு பேர்த்த கொடுக்க முடியும். அவங்களும் வரக்கூடிய நபர்கள் எல்லாமே அதே மாதிரி பண்ணிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூணு மூணு பேர்த்த உங்களுக்கு பாருங்க, மூணு ஒன்பது ஆகும், ஒன்பது எழுபத்தேழு ஆகும், அப்படியே டெவலப் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ பத்து லெவலில் நமக்கு வந்து எவ்வளோ இன்கம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எல்லா லெவலும் ஃபில் ஆச்சுன்னா கூடி பார்த்தா கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ இது ஈஸியான கான்செப்ட் தான். ஆனால் ஒர்க்கிங் கான்செப்ட் இதில் வந்து ஆட்டோ ஃபில்லிங் இருக்குது. அதாவது நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்களா, நூறுரூவா கட்டி உள்ளே வாங்க. ஆனால் அந்த இன்கம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணாத இன்கம்லாம் உங்களுக்கு வந்து ஸ்லோவாக தான் கிடைக்கும். ஆனால் நம்ம பின்னாடி வரக்கூடிய மனிதர்கள் எல்லாமே வந்து மூணு பேர்த்த கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மனிதர்களாக இருந்தாங்க அப்படின்னா எல்லாமே டக்கு டக்குன்னு ஃபில் ஆகிட்டு நீங்கள் நாலு லட்சம் ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்கள் டீம் ஒர்க் பண்ணுதோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இல்லை நான் வந்து ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் கட்டி உள்ளே வரீங்க அப்படின்னா அது கம்பெனி கம்பெனிக்குள்ளே வர ஐடிஸை வச்சு அது வந்து த்ரீ இன்டூ த்ரீ மேட்ரிக்ஸில் எல்லாத்துக்கும் வந்து சீனியாரிட்டி வைஸில் உங்களுக்கு வந்து டீம் ஃபில் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். அது ஸ்லோவாக தான் கிடைக்கும். சரிங்களா? ஓகே, ஸ்லோவாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணால் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸும் வரவங்க எல்லாமே மூணு பேர்த்த கொடுத்தா போதுங்க, அவ்வளோதான். சரியா? ஒவ்வொரு நபரும் மூணு பேர்த்த கொடுத்தா கொடுத்தா போதும், அவ்வளோதான். எல்லாமே வந்து நாலு லட்சம் ஏர்ன் பண்ணலாம் சீக்கிரமாகவே. ஸோ இது வந்து லாங் டைம் போகக்கூடிய கம்பெனி. இது வந்து ஒர்க்கிங் கான்செப்ட் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லாங் டைம் போகும். ஸோ அதே மாதிரி இது வந்து எங்கேயும் க்ளோஸ் ஆகாது. ஏன்னா இதில் வந்து ஒர்க்கிங் கான்செப்ட் வந்தால் நமக்கு இன்கம் வர போகுது, இல்லைனா நமக்கு வந்து எப்படி இன்கம் ஸ்டாப் ஆகும். எப்போ வேணால் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ லாங் டைமுக்கு ரன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி தான் வந்து இந்த நைன்டி நைன் ஆட்ஸ். ஸோ இதை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். எடுத்து இதை அடுத்த லெவலில் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா ஒரு நூறுரூவாவில் நாலு லட்சம் கிடைக்குது அப்படின்னா பெரிய விஷயம் தானே. எல்லாமே ட்ரை பண்ணலாம் இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஒரு வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து நம்ம முன்னுக்கு வர முடியும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ இது நல்ல கம்பெனி தான். சென்னையில் ஆஃபீஸ் கூட இருக்குது. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் கூட இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து போகலாம். எல்லா நம்பரும் நான் சென்ட் பண்ணுவேன். நீங்கள் தொண்ணூறு ரூபா கட்டிட்டீங்க அப்படின்னா எம்டி நம்பர் எல்லாமே சென்ட் பண்ணுவேன். நீங்கள் அவங்கள்ட்ட பேசலாம். அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து ஆஃபீஸ் கூட விசிட் பண்ணி பார்க்கலாம். சென்னைக்கு சென்னையில் தான் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம வந்து லாகின் பண்ணி அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ பிஸ்னஸ் பிளானை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டி உள்ளே வரீங்க. ஒரு ஆடு நீங்கள் கொடுத்துக்கலாம். கம்பெனிக்கு நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க. ஒரு முப்பது நிமிஷமோ இல்லை ஒரு நிமிஷமோ நீங்கள் வீடியோ மேக் பண்ணி கொடுக்கலாம். அப்படின்னா ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே ஆடு தான். உங்களோட ஷாப் பற்றி நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த த்ரீ இன்ட்டு த்ரீ மேட்ரிக்ஸில் எல்லாமே நமக்கு வந்து வாய்ப்புகள், மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். நூறுரூவா கட்ட தயார் அப்படின்னா நீங்கள் என்னோடய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். கம்பெனி அக்கௌண்ட் நம்பர்லாம் சென்ட் பண்ணுறேன். வேணும் அக்கௌண்ட் நம்பர் வேணும் அப்படின்னா அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிட்டு எனக்கு பேமெண்ட் ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்களோட ஐடி நம்பர், உங்களோட நேம் போடுங்க. ஓகேவா? இதில் வந்து ரெண்டு ஐடி நம்பர் கொடுப்பாங்க. ஒன்று வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்கொயரி நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிவ் பண்ணோன்னா உங்களுக்கு ஐடி நம்பர் ஒன்று வரும். அதை பொறுத்து தான் நீங்கள் லாகின் பண்ணணும். சரிங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டு ஐடி நம்பர் வரும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். சரி, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த இந்த ஜாப் பற்றியும் சரி, அடுத்த ஜாப் பற்றியும் சரி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஜாப் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.